உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலன்களை பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் magam, pooram, uthiram நட்சத்திர அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னாவே தனி திறமை படைத்தவர்கள், மிக சிறந்த ஆளுமை கொண்டவர்கள், நிர்வாக திறனுடையவர்கள், எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசணும், எப்படி பழகணும், அவங்ககிட்டேருந்து எந்த மாதிரி ஒரு வேலையை வாங்கணும் தெரிந்து வைத்து கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு kethu பகவானும் 7ஆம் இடத்தில் raghu பகவானும் பெயர்ச்சியாக போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவ்ஸ் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை பிரச்சனை வரும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் kethu, இந்த ராசியில் kethu வரும்போது என்ன ஆகுன்னா ஒரு மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது ஒன்றுமே தெரியாது. எல்லாமே நம்மளுக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக இப்போ வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வேலை தேடணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும், ஆனால் தேட முடியாது. நீங்கள் எங்கேயாவது யாராவது ஒருத்தர் இன்டர்வியூ கூப்பிட்டா அன்றைக்கி போக முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இல்லை நீங்கள் லேட்டாக போவீங்க, இல்லை அங்கே போகும்போது நீங்கள் என்ன எதிர்பார்த்து போனீங்களோ அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வேற ஒரு நினச்சி போயிருப்பீங்க, அங்கே ஒரு வேற ஒரு விதமாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை இந்த kethu பகவான் கொடுப்பார். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. வேலை மாற்றம் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு யோசனை வரும், நம்ம போகிற கம்பெனி கரெக்டான கம்பெனியா, ஏற்கனவே இங்கே பிரச்சனைன்ட்டு தான் போகிறோம், அதுக்கப்புறம் அங்கே போய் மாட்டிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதே போல் அந்த ரிலீவ் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணங்கள், குழப்பங்கள் வரும். அதனால் ரொம்ப கிளியராக இருங்க, என்ன செய்ய போகிறோம், செய்ய போகிறதில்ல, சரிங்களா? அப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அதை செஞ்சிடுங்க, க்ளீனாக பண்ணிவிடுங்க. அதில் எந்த டவுட்டுமே யோசிக்காதீங்க. அதில் சில ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் கூட அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஒரு மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, எனக்கே 50 வயசு ஆச்சு, இதுக்கப்புறம் நான் ஏதாவது போய் மாட்டிக்கிட்டே என்ன பண்ணுறது? அந்த மாதிரி இருக்கவங்க இருக்கிற இடத்துல சேஃபாக இருங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். புதுசாக எதையும் ட்ரை பண்ணாதீங்க. இருக்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். உங்களை இன்னும் கொஞ்சம் டார்ச்சர் பண்ண தான் பண்ணுவாங்க, உங்களுக்கு நெருக்கடி கொடுக்க தான் செய்வாங்க. நீங்கள் அதை கேர்ஃபுல்லாக பார்த்து ஹேண்டில் பண்ணுறது தான் வேறு வழியே கிடையாது. அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக வரும். பார்த்தீங்கன்னா யாராவது கடனில் இருக்கீங்க, அவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கடனுடைய நெருக்கடி இப்போ தான் வரவே போகுது. சார் ஏற்கனவே அப்படி தான் போயிட்டுருக்கு சார், கடனில் தான் இருக்கேன், கடன் நெருக்கடி தான் அதிகமாக இருக்குது, அப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்க போது கவனமாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏன்னா இந்த வரக்கூடிய அடுத்த 1.5 வருஷம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பிஸ்னஸ் பெரிய லெவலில் ஃப்ளரிஷ் ஆகாது. இல்லையா சார் 11ல் குரு வரான்னு சொன்னாங்க, நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையிலே 11ல் குரு இருக்கிறது நல்லா தான் இருக்குது, அது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனாலும் அந்த பிஸ்னஸ் நடக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திடுவீங்க. அதே மாதிரி கடனில் நீங்களாக தேவையில்லாமல் கொஞ்சம் அதிகமாக வாங்கி மாட்டிக்குவீங்க. அதில் நீங்கள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுப்பீங்க, நான் அடுத்த மாதம் தந்துடுறேன் கவலைப்படாதீங்க. அடுத்த மாதம் வரல, அதுக்கு அடுத்த மாதம் வந்துச்சா பணம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ நெருக்கடி கொடுப்பாங்க. அப்போ அந்த நெருக்கடியை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதுதான் பிரச்சனை. இந்த kethu வந்தால் என்ன ஆகும்னா, மற்ற நேரத்துலாம் தாங்கிடலாம், அந்த kethu வரும்போது ஏதோ ஒரு நம்மளை நசுக்கிற மாதிரி ஒரு வேலையை அது செய்யும். மைண்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷனில் இருக்கும். அவன் பேசுகிற வார்த்தையே வேற மாதிரி பேசுவாங்க. அதுதான் அங்கே நீங்கள் அடுத்தது நீங்கள் சிம்மராசிக்காரங்களாம் அதான் ஃபீல் பண்ணுவீங்க, நான் இத்தனை நாள் கூட இவ்வளோ கௌரவமாக இருந்துட்டேன், பார்த்தீங்கன்னா அந்த கௌரவத்தையே கெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. சார் என்ன சார் இப்படி பயமுத்துறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏற்கனவே நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கேன், இப்போ இது வேறையா அப்படின்னு கேட்கும்போது என்னன்னா, இந்த ஜோதிட சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா, நம்ம வர்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இந்த பலன்கள்லாம் சொல்கிறோம். அப்போ அந்த கேர்ஃபுல்லாக இருக்கிறதா நல்லது. இல்லை இல்லை சூப்பராக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினச்சி மாட்டிக்க கூடாது. நம்ம வாழ்க்கையை கவனமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ அதில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதே போல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு ரெண்டாக பிரிச்சுப்போம். காதல் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு கசப்பான ஒரு சூழ்நிலை வரும். நீங்கள் எதாவது இருக்குன்னு லவ் பண்ணுறீங்க சரிங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரேக்கப்பு, அதில் ஏதாவது ஒரு மன வருத்தம், இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகள், அதனால் ஒரு வாரம் பேசாமல் இருக்கிறது, 10 நாள் பேசாமல் இருக்கிறது, நீங்கள் ஒன்று பேச அவங்க ஒன்று பேச, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது. இல்லை சார் காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், வீட்டில் சொல்லலாமா? வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வீட்டில் சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் உங்களை டிப்ரெஸ் பண்ணுற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும், அவ்வளோதான் தவிர. ஆனால் காதல் திருமணத்தில் முடிஞ்சிடும், பயப்பட வேண்டாம். நார்மலாக திருமணம் பார்க்குறீங்க, நீங்களாவே ஒரு வரன் பார்த்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கீங்க சிம்மராசி என்பதெல்லாம் என்ன பண்ணணும்னா, வரன் பார்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அந்த வரன் ஜாதகம்லாம் பொருந்தி இருக்கா முதல்ல அதை பாருங்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜாதகம் தானே நல்லா தான் இருக்குது பார்த்துக்கலாம். ஒரு தடவைக்கு ஒரு ஜோசியருக்கு பதிலாக 3 ஜோசியரை பாருங்கள், தப்பு ஒன்றும் இல்லை, சரிங்களா? கல்யாணம்ன்றது ஒரு நீண்ட கால உறவு. அப்போ அதுக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கு போய் நம்ம இவ்வளோ மெனக்கணுமா, இதுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணி சில ஜோசியர்லாம் பார்க்கணுமா? அப்படி கிடையாது. வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சில விஷயங்களை நீங்கள் கையாண்டு தான் ஆகணும். அப்போ அதில் ஒரு முக்கியமான விஷயமாக இந்த திருமணத்துக்கு இந்த jothidam இருக்குது. அதனால தான் பொருத்தம் பார்த்து பண்ணுறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு வரனை தேர்வு செய்கிறது சிறப்பு.
பொருந்தலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தயவு செய்து அதை விட்டுருங்க, வேற வரன்னு பாருங்கள். நிறைய பேருக்கு என்ன ஒரு என்னன்னா, பையனுக்கு பிடிச்சி போச்சு பொண்ணை, பொண்ணுக்கு பையனை பிடிச்சி போச்சு, சரி பண்ணிடலாம், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, அந்த பரிகாரம் செஞ்சால் சரியாயிருமா சார்? அப்போ என்ன ஆகும், ஒரு ஜோதிடருமே கட்டாயப்படுத்தப்படுற மாதிரி தான் சில நேரங்களில் சூழ்நிலைகள் வரும். இப்போ நம்மக்கிட்ட அந்த மாதிரிலாம் வருவாங்க, இல்லைங்க பையன் பொண்ணு பிடிச்சி போச்சு, பொண்ணுக்கு பையன் பிடிச்சி போச்சு, எங்களுக்கு வசதியெல்லாம் கரெக்டாக இருக்குது, நாங்கள்லாம் ஒரே ஃபேமிலியாக செட் ஆகிட்டோம், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா எல்லா ஜோசியரும் முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க, எல்லா ஜோசியரும் செட் ஆகுன்னு சொல்லியிருப்பாங்க. கடைசியில் நம்மக்கிட்ட வரும்போது நம்மளும் அதை மாதிரி தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை இல்லை அதுக்கு ஏதாவது பரிகாரம் தான் சொல்லுங்கள். பரிகாரம்ன்றதே திருமண பொருத்தத்தில் கிடையாது. நீங்கள் வரனை கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா தான் அதான் சேஃப், அதான் பரிகாரமே, அதுக்கு தான் அந்த சாஸ்திரமே வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடன் சொல்லிட்டேன் முதல்ல, ஒரு நெருக்கடி வரும். ஏதாவது ஒரு நெருக்கடி, என்ன நெருக்கடி வரும்னா வேலையாட்கள் மூலமாக ஒரு நெருக்கடி வரும். இல்லை ஆஃபீஸை ஏதாவது மாத்துறா மாதிரி ஒரு நெருக்கடி வரும். நல்லா டெவலப் பண்ணி நல்லா வரக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு நீங்கள் ஒரு வாடகை பில்டிங்கில் இருக்கீங்க வச்சுக்கோங்க, இல்லை காலி பண்ணுங்க எங்களுக்கு தேவை இருக்குது, அந்த மாதிரி சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கும் ப்ரிப்பேர்டாக இருங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆமாம் சார், என் ஓனர் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு, இடத்த காலி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு, அப்போ இது மாதிரி வந்துருமா அப்படின்னா அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க, அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக இருங்க, மென்டலி ப்ரிப்பேர்டாக இருங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதே போல் இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுன்னா வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகளை கொடுக்கும். இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருக்கீங்க, இம்போர்ட் ஃபீல்டில் இருக்கீங்க, சாஃப்ட்வேரில் இருக்கீங்க, மெடிக்கலில் இருக்கீங்க, அதே போல் ஐடி சார்ந்த துறை, டிஜிட்டல் சார்ந்த துறை, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை இந்த 7ல் இருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தும். பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் நீங்கள் வந்து வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வெளியூர்லேயே இருக்கணும், செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதர் ஸ்டேட் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபரில் போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்குது அதர் ஸ்டேட்டுக்கு, அதெல்லாம் சூப்பராக எடுத்துங்க. நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்துமா உங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு வச்சுக்கோங்க, அந்த நெருக்கடி பற்றி பெருசாக கேர் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அங்கேயே சிறப்பாக இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மென்டல் டிப்ரெஷன் கொடுப்பாங்க, ஆனாலும் அதை தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இல்லை எனக்கு ரொம்ப அதிகமாக தொல்லை கொடுக்குறாங்க, நான் வேலையை விட போகிறேன் அப்படின்னா வேற வேலை வாங்கிட்டு விடுங்க. இல்லை சார் வேலை வேற இடத்துல கிடைக்கல எனக்கு அப்படின்னா வேற ஸ்டேட், நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து வேற ஸ்டேட்டு தள்ளி ட்ரை பண்ணுங்க. அதே போல் அங்கே ஏதாவது இப்போ அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு இடம் வாங்கி வீடு வாங்கி சில நேரத்தில் மாட்டிக்காதீங்க. அப்படியே வாங்கினா கூட சேஃபாக இருங்க. உங்களுக்கு சம்பளம் எவ்வளவோ அதில் ஒரு 30% மாதம் கமிட்மெண்ட் வச்சுக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சேஃப் ஜோனில் இருக்கீங்க, அதில் எந்த பிரச்சனையும் வராது. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் சில சண்டைகள் வரும், குடும்பத்தில் சண்டை, பங்காளிகளால் சண்டை, பக்கத்து வீட்டில் கூட திடீர்னு எவனாத்திரம் வந்து தேவையில்லாமல் சண்டை போட வேண்டியது வரும். அதே மாதிரி வண்டியில் போகும்போது வரும்போதெல்லாம் தேவையில்லாமல் யார்ட்டையும் சண்டை போடாதீங்க. சண்டை போட்டிங்கன்னா அந்த சண்டை என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு மனவலியை கொடுக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதனால் வந்து அவங்களுக்கு எந்த நல்லதுமே கிடையாது. உங்களுக்கு அதை நினச்சி நினச்சி என்னன்னா ஒரு வாரமாக அப்படியே அப்படியே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மற்ற வேலையெல்லாம் கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம ராசி என்பவர்களுக்கு பாசிட்டிவ் விட நெகட்டிவ் நிறைய இருக்குது. 11ல் குரு இருக்குது, நல்லா தான் இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த kethu பகவான் ராசியில் தடுப்பார். நம்ம அப்படி தான் பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லா பயிற்சியும் தான் பார்க்கணும். அது நல்லா இருக்குது அப்படின்னா இதில் ஏதாவது குறை இருக்குன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் கூடிய தசா புத்தி பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் திசை சந்திர திசை கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் எப்பவுமே. அதுவும் இல்லாமல் இந்த kethu சந்திரன் மேலே போகிறதுனால சந்திர திசை உள்ளவர்கள் கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துக்கிறது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் raghu kethu நல்ல இடத்துல இருக்கும்போது நம்ம சொன்ன தீய பலன்கள் நல்ல பலன்களாக மாறலாம். அதே போல் இந்த raghu kethu தசை நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ராகு kethu தசை அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, தசாபுத்தி பலன்கள் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.